உங்க ஃபீல்ட் ஆஃப் ஒர்க்ல நீங்க எல்லாவற்றையும் நீங்க பழுது பார்த்து அதற்கான திட்டத்தை தீட்டி work the plan, plan the work and work the plan. அதற்கு பிறகு எல்லாவற்றுக்கும் முன்பதாக கடவுளிடத்திலே வைத்து இதையெல்லாம் செய்யும் பொழுது நீங்க கட்டுகிற வீடு நிலையாய் நிற்கும். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட் குருக்களிலே சிறந்த மேனேஜ்மெண்ட் குரு இயேசு கிறிஸ்துவாகத்தான் இருக்க முடியும். நம்மளுடைய கடவுளை காட்டிலும் வேறு யாரும் பெரிய மேனேஜ்மெண்ட் லெசன்ஸ் நமக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே இந்த வேத புத்தகத்திலே அடங்கி இருக்கிறது பிரியமானவர்களே. அப்படி ஒரு அழகான நீதிமொழி வசனம் தான் இன்றைக்கு பார்க்க போகின்றோம். நீதிமொழிகள் இருபத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். வெளியில் உன் வேலையை எத்தனப்படுத்தி வயலில் அதை ஒழுங்காக்கி பின்பு உன் வீட்டை கட்டு. அதாவது உங்க வீடு கட்டுறதுக்கு முன்பாக வெளியே போய் நீங்க ஒரு திட்டம் தீட்டி இருக்கீங்கல்ல, அந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். Lot of us plan the work but don't work the plan. அங்குதான் வித்தியாசம் இருக்கின்றது பிரியமானவர்களே. வெளியே போய் உன் வேலையை எத்தனைப்படுத்து, உன் வேலையெல்லாம் ஒழுங்குபடுத்திடு, அதற்கு பிறகு வயலிலே அதை ஒழுங்காக்கு. வயலுன்னா உங்க ஃபீல்டு, உங்க ஃபீல்ட் ஆஃப் ஒர்க்ல நீங்க உங்க ரிசோர்சஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதற்கு அப்புறமா உங்க வீடை கட்டி எழுப்ப ஆரம்பிங்க. வீடு கட்டுகின்றது என்று சொல்லுகிறது பிசிக்கல் வீடு மாத்திரம் இல்ல. நீங்க ஒரு திட்டம் தீட்டி இருக்கீங்க பாருங்க, ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த வேலையை நீங்க அதற்கு பிறகு தொடங்குங்க என்று சொல்றாரு. நம்ம பல நேரங்கள்ல தொடங்கிட்டு எல்லாத்தையும் தேடுவோம். We should be proactive, not reactive. நம்ம ஐயோ இது இல்லையே அது இல்லையே என்று இப்போ நெகேமியாவை எடுத்துக்கொள்வோமே ஆனால் அந்த சுவற்றை கட்டுவதற்கு முன்பதாக முன்பதாக ராஜாவினிடத்திலே பரிந்து பேசி எல்லா ரிசோர்சஸையும் எடுத்துட்டு வந்து அவர் அவ்வளவு ஐம்பத்தி எட்டு நாட்களிலே நெகேமியா எருசலேமின் அலங்கத்தை கட்டி எழுப்புகிறார் என்று பார்க்கின்றோம். இதை குறித்து இயேசு கிறிஸ்து அழகாய் சொல்லுகிறதை கேளுங்க. லூக்கா பதினான்காவது அதிகாரம் இருபத்தி எட்டு இரு முப்பது வசனம் வரை வாசிக்கின்றேன். உங்களில் ஒருவன் ஒரு கோபுரத்தை கட்ட மனதாய் இருந்து அஸ்திபாரம் போட்ட பின்பு முடிக்க திராணி இல்லாமற் போனால் பார்க்கிறவர்கள் எல்லாரும் இந்த மனுஷன் கட்டத் தொடங்கி முடிக்க திராணி இல்லாமற் போனான் என்று சொல்லி தன்னை பரியாசம் பண்ணாதபடிக்கு அதை கட்டி தீர்க்கிறதற்கு தனக்கு நிர்வாகம் உண்டோ இல்லையோ என்று முன்பு அவன் உட்கார்ந்து செல்லும் செலவை கணக்கு பாராமல் இருப்பானோ என்று கேட்கின்றார்கள். மற்றவர்கள் நீங்க ஒரு திட்டத்தையோ ஒரு பிளானையோ ஒரு ஒர்க்கையோ ஒரு வீடு கட்டுகிறதையோ எந்த ஒரு வேலையோ செய்ய ஆரம்பிச்சு முடிக்காம போனா நமக்கு திராணி இல்லைன்னு எல்லாம் பரியாசம் பண்ண பண்ணுவாங்க. ஆகவே அதற்கு முன்பதாக முதல்ல வெளியே சென்று அதற்கான ரிசோர்சஸ் எல்லாம் நீங்க ரெடி பண்ணுங்க. உங்க ஃபீல்ட் ஆஃப் ஒர்க்ல நீங்க எல்லாவற்றையும் நீங்க பழுது பார்த்து அதற்கான திட்டத்தை தீட்டி work the plan, plan the work and work the plan. அதற்கு பிறகு எல்லாவற்றுக்கும் முன்பதாக கடவுளிடத்திலே வைத்து இதையெல்லாம் செய்யும் பொழுது நீங்க கட்டுகிற வீடு நிலையாய் நிற்கும், நீங்க போடுகிற திட்டம் நிலை பெறும், வெற்றியை காண்பீர்கள். ஆகவே இந்த ஒரு சிந்தையோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க பல வேளைகளிலே திட்டம் போட்டு திண்டாடி கொண்டிருக்கிற கூட்டமா இருக்காம கர்த்தாவே, நாங்க திட்டத்தை செயல்படுத்தி முடித்து வெற்றியாய் வாழ கர்த்தர் எங்களுக்கு ஞானத்தை கொடுக்கும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.